இந்த கதை ஃபுல்லாவே அந்த உசீனரன் அப்படிங்கிற அந்த ஒரு கேரக்டர் மட்டும்தான் அந்த நீதியையும் அந்த தர்மத்தையும் அந்த காதலையும் போற்றி கொண்டு வந்துட்டே இருக்கான். கடைசியில யயாதி கிட்ட வந்து சேரரா. அந்த பெண்ணுக்கான கன்னித்தன்மை திருப்பி வந்துரும் அப்படிங்கிறது இயல்பா இருக்கலாம். ஆனா ஒவ்வொரு இடத்துலயும் 4 குழந்தைகளை பெற்றுட்டு அவ தாய்ப்பால் சுரந்து கொடுக்க முடியாத, அந்த தாய்மையை அனுபவிக்க முடியாத ஒருத்தியா வாழ்ந்து, அதற்கப்புறம் அவளுடைய இளமை அப்படிங்கிறது இருக்கலாம். ஆனா அவளுடைய மனதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இளமை அப்படிங்கிறது இருக்குமா அப்படின்னா கண்டிப்பா இல்லாம அவளோட அழகு குன்றி அவ வந்து அவளுடைய ஒரு முதுமை நிலையை அடையறா. பார்க்கறதுக்கு புறத்தோற்றத்துல இளமை இருக்கலாம், அவ அகத்துல வந்து ரொம்பவே சோர்ந்து போய் தன்னோட இயல்பை இழந்து ரொம்ப வதங்கி போய் இருக்கிறப்போ அவளை வந்து இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சா சரியாயிடும்னு நினைச்சு சுயம்வரத்தை யயாதி நடத்த முயற்சி செய்வாரு. அந்த சுயம்வரம் நடந்ததா, அது எப்படியானதா இருந்தது அப்படிங்கறதெல்லாம் நம்ம கதையில படிச்சு தெரிஞ்சுக்கலாம்.